இப்போ நவீனமாக வருகிற Facebook, WhatsApp. Facebook வாட்ஸ்அப்பில் என்ன ஆயிடுச்சு, சகஜமாக ஆண்கள் பெண்களும் ரொம்ப சகஜமாக அவன் அண்ணி ஆனா, ரத்த பந்தத்தில் உள்ள ஆனா, யார் என்னங்கிறது எந்த விதமான ஒரு புரிதல்கள் இல்லாத வகையில் இதில் தொடர்புகள் ஏற்பட்டுக்கிறத பார்க்குறோம். ஒரு பெண்மணி என்ன செய்வாங்க, எனக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்குது, உனக்கு Facebook இருக்குதா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அது கல்லூரியிலேயோ பள்ளிக்கூடத்துலேயோ இன்ன பிற இடங்கள்லையோ பழகுற ஒரு பெண் தன்னுடைய சக தோழிகிட்ட கேட்பாங்க, எனக்கு ஒரு Facebook இருக்குது, என்ன பேரில் இருக்குது, இந்த பேரில் இருக்குது, சரி எனக்கு ஒரு ரெக்வஸ்ட் கொடுவேன், அல்லது உன் பேருக்கு நான் ரெக்வஸ்ட் கொடுத்தேன், என்னை நீ ஃப்ரெண்டாக ஏற்றுக்க அப்படின்னு ஆரம்பிக்கும். 2 பெண்ணும் 3 4 5ன்னு ஒரு 10 பெண்கள் சேர்ந்துருவாங்க. சேர்ந்ததுக்கு பிறகு இந்த 10ல் ஒரு பெண் என்ன செய்வா, அவங்க அண்ணன், அவங்க தம்பி, அவங்க மாமன், அவங்க மச்சானை எல்லாம் ஃப்ரெண்டாக வச்சுருப்பாங்க. அந்த நபருக்கு என்ன காட்டும், அந்த ஆண்களுக்கு காட்டும், இந்த 10 பெண்களையும் காட்டும். ஏன் இவருடைய ஃப்ரெண்டாக இருக்காங்களா அந்த 10 பேர், உங்களுடைய தங்கச்சியின் மூலமாக இருக்கிற இத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, இத்தனை பெண்கள், அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா இப்படின்னு காட்டும் வரிசையாக. இவங்க என்ன செய்வாங்க, சரி இவங்களுக்கு நம்ம ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்தா என்ன அப்படின்னு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுப்பான். அப்போ இந்த பெண்களுக்கு பகீர்னு இருக்கும், என்னடா இது யாரோ ஒரு ஆள் நமக்கு ஏன் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுக்குறான்னு இந்த பெண்கள் யோசிப்பார்கள். இல்லாட்டி என்ன நடக்கும்னா, இந்த பெண்களுக்கு அவர்களுடைய ஃபோட்டோவெல்லாம் வரும். உனக்கு இவரை தெரியுமா, உனக்கு இந்த அப்துல்லாவை தெரியுமா, உனக்கு இந்த அப்துல் ரஹ்மானை தெரியுமா, இப்படி காட்டும். யார் இவங்கெல்லாம்? இவங்கெல்லாம் அந்த ஒரு பெண்ணுடைய சகோதரர்களாகவோ மாமனோ மச்சனாவோ இருந்திருப்பான் நண்பர்கள் குழுவில். அந்த நண்பர்கள் பட்டியல் இதெல்லாம் காட்டும். சரி நம்முடைய ஃப்ரெண்டுனுடைய அண்ணன் தானே அப்படின்னு இவங்க என்ன செய்வாங்க, அதை ஓகேன்றுவாங்க. ஓகேன்னு சைத்தான் சும்மா விடுவானா? சைத்தான் எப்பொழுதுமே இந்த பாவமான காரியத்தை ரொம்ப அழகாக தான் காட்டுவான். அவருக்கு போகும், இப்பொழுது இந்த ஃபாத்திமா என்ற பெண் உங்களை நண்பனாக ஏற்றுக்கொண்டால் இப்படின்னு காட்டும். அவன் மனசு அப்படி ஒரு ஆட்டம் வரும். அவன் என்ன பண்ணுவான், அவங்க யார் அந்த ஃபாத்திமா, நம்மளை நண்பராக ஏற்றுக்கிட்டாங்க, அல்லது நம்மளை ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் நமக்கு கொடுத்துருக்குறாங்க, சேர்ந்துக்கிட்டா என்னன்னு அவன் சேர்ந்துக்கிட்டு தேடுவான். இந்த ஃபாத்திமா என்ன எப்படின்னு உள்ளே பார்ப்பான். உள்ளே என்ன இருக்கும், ஏதாவது இயற்கை காட்சிகளோட ஃபோட்டோவோ அல்லது அவர்கள் ஏதாவது விரும்பி இருக்கிற ஸ்டேட்டஸோ கட்டுரைகளோ இருக்குமா. அதுக்கு மெனக்கெட்டு இவர் லைக் கொடுப்பார், இது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுன்னு. இந்த பிள்ளைக்கு வந்துடும், இவர் ஏன் நமக்கு இது லைக் கொடுத்தாரு, ஒரு நாள் பார்க்கும், 2 நாள் பார்க்கும், பரவாயில்ல நம்ம போடுற கட்டுரைகளுக்கும் நம்ம இமேஜுகளுக்கும் இவர் நமக்கு லைக் கொடுக்குறாருன்னா நம்மளை அனுதினமும் இவர் தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு இப்படின்னு முதல்ல இவர் ஊசலாட்டம் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் அவன் 1000 பேருக்கு லைக் கொடுத்துருக்கான், அது ஒரு விஷயம். ஆனால் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சு அரிச்சு எப்படி வந்துடும்னா, இவரோட தனியாக நம்ம காண்டாக்ட் பண்ணால் என்ன, இப்படி ஸ்டார்ட் ஆயிரும்.
இதே மாதிரி 9 பெண்கள் இருக்காங்கல்ல, அந்த பெண்கள் எல்லோரும் பல ஆடவர்களோட ஜாயிண்ட் ஆகி ஜாயிண்ட் ஆகி வந்ததில் தான் 5000 பேர்னு வைங்க. ஏதோ ஒரு கணக்கில் ஸ்ரீலங்காவில் உள்ளவனுக்கும் தமிழ்நாட்டில் உள்ளவனுக்கும் கல்கத்தாவில் உள்ளவனுக்கும் பெங்களூரில் உள்ளவனுக்கும் அமெரிக்காவில் இருக்கிற பொம்பளைக்கும் எல்லாம் லிங்க் வந்திருக்கும். எப்படி இவன் மூலம் அவன் மூலம் இப்படி வந்திருக்கும். இவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க, பழகிக்கிட்டு இருப்பாங்க. கடைசியில் என்ன ஆகும்? சமீபத்தில் கூட ஒரு பெண்மணி ஒரு ஆணை வந்து இது போன்ற Facebook தொடர்பு ஏற்பட்டு தனிமையில் சந்திக்கலான்னு ஒரு முடிவெடுத்து இந்த தொடர்பு கடைசியில் அங்கே போய் தள்ளுது. நம்ம தனிமையில் சந்திச்சுக்கிட்டா என்ன அப்படின்னு கூப்பிட்டு அவன் என்ன பண்ணுறான், தனிமையில் கூப்பிட்றாங்கன்னு சொல்லி அவன் 2-3 ஆண்களை கூட்டிகிட்டு வந்து அந்த பெண்ணை கூட்டிகிட்டு போய் அவரை நாசமாக்கி ஒரு லாட்ஜில் வச்சு கொலை பண்ணிட்டு போயிட்டான். இது எதனால்? ஃபேஸ்புக்னால் ஏற்பட்ட விபரீதம்னு அப்புறம் சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு தனிமை தொடர்புகளை ஏற்படுத்துகிற ஒரு ரகசியமான குழுமங்களாக இது இருக்கா இல்லையா? அப்போ இதை பெண்கள் எப்படி கவனிக்கணும், எப்படி பாவிக்கணும், இதை நம்ம யூஸ் பண்ணுறதுல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம இதில் வந்து எந்த விதமான அந்நிய ஆடவர்களை சேர்த்தக்கூடாது. கூட பிறந்த அண்ணன்னா அவன் அண்ணன், அது வேற. கணவன் வேற. இதை தாண்டி உள்ளவன் யாரு? கணவனுடைய கூட அண்ணனோ தம்பியோ நமக்கு யாரு? அவன் ஏன் நம்மளுடைய குரூப்பில் இருக்கணும், நம்ம அக்கௌண்ட்டில் நம்ம ஏன் நண்பராக வச்சிருக்கணும் என்கிற மாதிரி ஒவ்வொரு யோசனை இருந்தால்தான் இந்த ஃபேஸ்புக்குங்கிற பேரில் அது வழி தவறாமல் இருக்க முடியும். அதே மாதிரி வாட்ஸ்அப்புங்கிற பேரில் என்ன செய்கிறாங்கன்னா, பெண்கள் வந்து நாங்கள் மட்டும் எங்களுக்கு ஒரு குரூப் வச்சுக்கிறோங்கிறாங்க. வாட்ஸ்அப்பில் நாங்கள் ஒரு குரூப் வச்சுக்கிட்டோன்னு எப்படி ஆரம்பிப்பாங்க? பயனுள்ள தகவல், இன்று ஒரு தகவல், இன்று ஒரு செய்தி, இப்படி ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிறது. தொழில் வழிகாட்டி, செய்திகள் அப்படின்னு எதையோ ஒன்று ஆரம்பிப்பாங்க. குரூப் ஆரம்பித்த உடனேயே தனக்கு தெரிந்த பெண் நண்பர்களை எல்லாம் அதில் போடுவாங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் ஒருத்தருடைய ஃபோன் நம்பரோட சேர்த்து ஒரு ப்ரொஃபைல் இருக்கும். அது அவங்க ஃபோட்டோவாக இருக்கும், அல்லது ஒரு பூ மாதிரியோ இயற்கை காட்சிகளாக கூட வச்சுருப்பாங்க. இதில் ஒரு 50 பேர் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறாங்கன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் இந்த 49 பேர் யார் யார், என்ன ஃபோட்டோ, என்ன ஏன்னு தெரியும். நம்ம பெண்கள் எவ்வளோ அப்ராணியாக இருக்கிறாங்கன்னா இந்த 50 பேரில் எத்தனை பேருடைய ஃபோன் நம்பரு பெண்களுக்கே உடமையான சொந்தமான ஃபோன் நம்பர்னு தெரியாது. ஏன்னா ஒரு சில வீடுகளில் ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு அண்ணனும் அந்த Facebook பார்த்துக்கிட்டு இருப்பான், வாட்ஸ்அப் நோண்டிக்கிட்டு இருப்பான், தம்பியும் வச்சுருப்பாங்க, தங்கச்சியும் யூஸ் பண்ணுவாங்க, தகப்பனாரும் வருவார். ஒரு வீட்டில் இந்த மாதிரி பலரும் கலந்து யூஸ் பண்ணுகிற ஃபோனாகவும் இருக்கும். ஒரு சில வீடுகளில் அந்த பெண் யூஸ் பண்ண ஃபோனை வாப்பா எடுத்து என்ன இந்த பெண் என்ன பண்ணுறா, மகன் என்ன பண்ணுறான்னு பார்க்குறவராக இருப்பார். அல்லது ஒரு மனைவி யூஸ் பண்ண ஃபோனை கணவர் பார்ப்பார், அல்லது அண்ணன் தம்பி வந்து செக் பண்ணிட்டு கிடப்பான். இது மாதிரி உள்ள ஊடுருவி சைத்தான் அங்கிருந்து ஒரு தொடர்பு டக்குன்னு ஏற்படுத்தி விட்டுருவான். எதனால்? நம்ம சொல்லுகிற இந்த அறிவுரைகள் உங்களுக்கு வந்து சேருகிற வேகம் குறைவாக இருக்கலாம். ஆனால் சைத்தானுக்கான அவனுடைய வேகம் என்ன? இரத்த நாளங்களை இன்ன சைத்தான எஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தமி, ரத்த நாளங்கள் ஓடுகிற ஸ்பீடில் ஓடிக்கிட்டு இருக்கிறான். ரத்த நாளம் வந்து ஒரு மனிதனுடைய உடலை சராசரியாக 50லேருந்து 60 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடிக்கிட்டு இருக்குது. அவ்வளவு வேகத்தில் சைத்தான் வந்துடுவான் டக்குன்னு.
என்ன செய்வான், சிந்தனையை திடீர்னு கிளப்பிவிடுவான். இந்த பெண்ணை பாரு, இது நல்லா இருக்கான்னு பாரு, இந்த பெண்ணை பாரு, இந்த ஃபோன் நம்பரை பாரு அப்படின்னு அந்த ஃபோன் நம்பர் அப்படியே மனசுல பதியும். பிறகு என்ன செய்வான், அந்த நம்பருக்கு இவர் இந்த வாட்ஸ்அப்லேருந்து பேசிக்கிட்டு இருப்பார். 4 நாளைக்கு 5 நாளைக்கு பேசுவார். அந்த பெண் என்ன நினச்சிக்குவா, சரி நம்முடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு ஃபாத்திமாவோ ஹதீஜாவோ நம்மள்ட்ட பேசுகிறா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவ பேசிக்கிட்டே இருப்பாள். ஒரு வாரம் கழிச்சு 10 நாள் கழிச்சு அவன் ஃபோன் அடிப்பான். இத்தனை நாளாக பேசினமே, அது நான் தான் பேசினேன், எங்கள் தங்கச்சி பேசலை, நான் தான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் நல்லா பேசுகிறீங்க பழகுறீங்கன்னு சொல்லி அப்படியே ஆரம்பிப்பான். அதோட அவளையும் சருக வைப்பான். இது நாசமான ஒரு வாழ்க்கையை கொண்டு போய் தள்ளி விட்டுரும். அப்போ இந்த மாதிரி நம்ம சமுதாயத்தில் இந்த Facebook வாட்ஸ்அப்புங்கிற பேரில் அந்த தனிமை தொடர்புகளை ஏற்படுத்துகிற நிலை இருக்குமானால் அத்தனை வாசலையும் அடைக்கணும். பெண்கள் வந்து குரூப்புங்கிற பேரில் ஏன் இருக்கணும், அப்படி ஒரு குரூப்புங்கிற மாதிரி அது ஆரோக்கியமாக இருக்குது என்கிற முன்னெச்சரிக்கையோட அதில் கவனமாக இருக்கணும். சில பெண்கள் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து எந்த குரூப் வச்சுருந்தாலும் எங்கள் கணவனுக்கு தெரியாது, எங்கள் தந்தைக்கு தெரியாது, எங்கள் அண்ணன் தம்பிக்கு தெரியாது, நாங்கள் ரகசியமாக வச்சுருப்போம், யாரையும் பார்க்க விட மாட்டோம்பாங்க. அது மிகப்பெரிய பாதிப்பாக போயிடும். இவங்க யாரோட குரூப்பில் இருக்கிறாங்க, அந்த குரூப்பில் உள்ளவங்களாம் யார், உள்ள பெண்கள் யார், இது என்ன பழக்கம் இதுங்கிற ரகசியமாக போச்சுனாலே பாவம் செய்ய தூண்டும். திறந்த புத்தகமாக இருக்கணும். எந்த நேரத்துலையும் ஒரு கணவனுடைய Facebook கா, ஒரு வாட்ஸ்அப்பா, ஒரு ஃபோனா அதை மனைவி எடுத்து பார்க்கலாம், லாக்கை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், கால் ஹிஸ்டரியை பார்க்கலாம். அப்படி பார்க்குற சுதந்திரம் இருக்கணும். அதான் வாழ்க்கை. திறந்த புத்தகமாக இருக்கணும். மனைவியுடைய ஃபோன் எடுத்து டக்குன்னு கணவர் எடுத்து நோண்டலாம், பார்க்கலாம், வைக்கலாம். இது ஈஸியாக இருக்கணும் கணவனுக்கு. மனைவியுடைய ஃபோனை கையில் எடுத்த உடனேயே மனைவி கோவப்படுறதும், கணவனுடைய ஃபோனை கையில் எடுத்த உடனே கணவன் மூஞ்சியெல்லாம் செவக்கிறதுனா குடும்பம் ரெண்டாக நாசமாக போயிருன்னு அர்த்தம். அப்போ இதெல்லாம் கவனத்தில் வைக்கணும். இதெல்லாம் நம்முடைய ஒழுக்கத்தை கீறி கிழிக்க போகுது. நம்ம சின்ன எக்ஸ்பிரஷன், ஏன் அந்த ஃபோன் எடுக்கிற இப்படினாலே பயங்கரமாக மாற்ற போகுதுன்னு அர்த்தம். எதுக்கு கோவப்படணும்? ஃபோனை கொஞ்சம் பார்த்துட்டு அந்த டேபிள் வச்சுருங்கன்றா வேலை முடிஞ்சிடும்ல. உனக்கு ஃபோன் தேவைப்படுதுன்னா சரி ஃபோனை சீக்கிரம் பார்த்துட்டு கூட நான் பேசணும் அப்படின்னா சந்தேகப்பட மாட்டாங்க. இவன் என்ன பண்ணுவான், அதை எடுத்தா கோவம், அதை சபையில் இருந்து இவன் திடீர்னு ஒரு ஃபோன் வரும்போது திடீர்னு எந்திரிச்சு இவன் வெளியே ஓடுவான். ஏன் ஓடுறான்? அல்லது இவள் வந்து உதாரணத்துக்கு ஒரு பெண்மணி ஃபோன் அடிக்கிறாங்க, ஃபோன் வருது, ஹலோ நான் உங்கள்கிட்ட அப்புறம் பேசுகிறேங்க வைங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா கணவன் சும்மா இருப்பானா? ஏய் யார் அது, ஏன் நீ அப்புறம் இப்போ பேச வேண்டியதானே இப்படின்னு கேட்பான். உடனே சந்தேகம் பற்றிக்குமா இல்லையா? அப்போ அவ்வளவு கண்ணும் கருத்துமா கணவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், மனைவியும் இவ்வளோ கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே எதை யோசிக்கணும்? நம்ம ரகசியமாக செய்கிற தவறுகளை அல்லாஹ் அறிந்தவனா இருக்கிறான். இன்னஹு அலீமும் பிதாத்தி சுதுர், உள்ளங்களில் என்னெல்லாம் ஒட்டி கொண்டிருக்கிறதோ நடந்துக்கிறதோ அத்தனையும் மிக தெளிவாக அறிந்தவன் அல்லாஹ். அப்ப அல்லாஹ் அறிந்தவனா இருக்கிற காரணத்தினால நம்ம இதுல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். வாட்ஸ்அப்பு Facebook குங்கிற பேர்ல எந்த தனிமை தொடர்புல யாருக்கும் இடம் கொடுத்துடக்கூடாது. அது நம்ம வாழ்க்கையை நாசமாக்கிரும், நம்முடைய ஒழுக்கத்துல கேள்விக்குறி ஆக்கிரணுங்கிறத இளம் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைக்கி கல்லூரி பள்ளிகள்ல எல்லாம் சர்வசாதாரணமாக இவர்களுடைய நடத்தைகள் எப்படி போகுது? அந்த மாணவர்கள் இந்த மாணவர்கள் மாணவிகள்லாம் ஒன்று சேர்ந்து ஃபோட்டோ, குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோங்கிறாங்க. அல்லது அவர்களோட பேசினேன், பிறந்தநாள் விழா கொண்டாடினேன், கேக்கு வெட்டினேங்கிறாங்க, அவங்களோட இவங்களோட பழகினங்கிறது, இதெல்லாம் ஃபோட்டோவாக அப்படி பரவி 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 கடைசியில் என்ன, சகஜமாக எல்லோரோடும் பழகலாம், எல்லாரையும் நண்பர்களாக வைத்துக்கொள்ளலாம், யாருடைய விஷயத்துக்கு நம்ம கமெண்ட் போடலாம், அவங்க நமக்கு கமெண்ட் போடலாம், போகிற போக்கில் அப்படியே தொடர்பு ஏற்பட்டு தவறான பாதையில் தள்ளிடும். அப்போ இந்த மாதிரியான சைத்தானுடைய ஊசலாட்டத்திற்கு இடம் கொடுக்காத வகையில் இருந்தால்தான் நாம் மான கெட்ட காரியத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கான முதல் கேடயமாக அது.